மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளராக பணியாற்றியவர் கீதா. இவரது கணவர் சரவணன் காவல் ஆய்வாளர். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்தவர் ராஜேஷ்குமார் வயது 33. பெங்களூர் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார். இவரது மனைவி அபிநயா வயது 30. இவர் சென்னை ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார். இவர்களுக்கு கடந்த 2023 செப்டம்பர் மாதம் திருமணமானது. கருத்து வேறுபாடு காரணமாக சில மாதங்களிலேயே தம்பதி பிரிந்தனர். கணவருடன் இனி சேர்ந்து வாழ தனக்கு விருப்பமில்லை. எனவே திருமணத்தின் போது தனது பெற்றோர் வரதட்சணையாக கொடுத்த நகைகளை ராஜேஷிடம் இருந்து வாங்கித் தருமாறு அபிநயா மதுரை திருமங்கலம் ஆய்வாளர் கீதாவிடம் புகார் கூறினார். இதையடுத்து ராஜேஷிடம் அபிநயாவின் நகைகளை காவல் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு ஆய்வாளர் கீதா கூறினார். இதையடுத்து 102 பவுண்ட் நகைகளை ராஜேஷ் ஆய்வாளர் கீதாவிடம் கடந்த ஏப்ரல் மாதம் ஒப்படைத்தார். ஆனால் அந்த நகைகளை அபிநயாவிடம் கொடுக்காமல் ஆய்வாளர் கீதா காலம் தாழ்த்தி வந்தார். அபிநயாவின் குடும்பத்தினர் நகைகளை தராமல் ஏமாற்றுவதாக ராஜேஷ் குடும்பத்தினருடன் தகராறு செய்தனர். அதற்கு ராஜேஷ் தன்னிடம் நகைகள் இல்லை, 102 பவுண்ட் நகைகளை ஆய்வாளர் கீதாவிடம் ஒப்படைத்து பல மாதங்கள் கடந்துவிட்டதாக கூறினார். பெண் வீட்டார் தகராறு செய்ததால் ஆத்திரமுற்ற ராஜேஷ் ஆய்வாளர் கீதாவிடம் நகைகளை பெண் வீட்டாரிடம் கொடுக்கும்படி கூறினார். அதற்கு ஆய்வாளர் கீதா நகைகளை கொடுக்க முடியாது, யாரிடம் வேண்டுமானாலும் சொல்லிக்கொள் என மிரட்டி அனுப்பினார். அதிர்ச்சியடைந்த ராஜேஷ் சம்பவம் தொடர்பாக திருமங்கலம் டிஎஸ்பியிடம் புகார் அளித்தார். டிஎஸ்பி நடத்திய விசாரணையில் அனைத்து நகைகளையும் ஆய்வாளர் கீதா 43 லட்சம் ரூபாய்க்கு அடகு வைத்தது உறுதியானது. நகைகளை உடனே ஒப்படைக்கும்படி டிஎஸ்பி உத்தரவிட்டார். அதற்கு கீதா கால அவகாசம் கேட்டார். கடந்த மே மாதம் அடகு வைத்த நகைகளில் 20 பவுன் நகைகளை மட்டுமே கீதா திருப்பிக் கொடுத்தார். மீதம் 82 பவுன் நகைகளை தராமல் இழுத்தடித்தார். காலம் தாழ்த்தி வந்ததால் டிஐஜி அலுவலகத்தில் ராஜேஷ் புகார் கூறினார். விசாரணை நடத்திய டிஐஜி ரம்ய பாரதி ஆய்வாளர் கீதாவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். அடகு வைத்த நகைகளையும் திருப்பிக் கொடுக்க உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஆய்வாளர் கீதா 2 தவணைகளாக 50 பவுன் நகைகளை திரும்ப ஒப்படைத்தார். மீதமுள்ள நகைகளை ஒப்படைக்குமாறு கேட்டு ராஜேஷ் தந்தை பலமுறை காவல் ஆய்வாளர் கீதாவை தொடர்பு கொண்ட போது தர மறுத்தார். பலமுறை கேட்டும் 32 பவுன் நகைகளை திரும்ப ஒப்படைக்காததால் ரவி திருமங்கலம் போலீசில் புகார் அளித்தார். டிஐஜி உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீதா மீது நம்பிக்கை மோசடி உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருமங்கலம் போலீசார் கீதாவை கைது செய்தனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நகைகளை மீட்டுத்தர காவல் நிலையத்தை நாடிய பெண்ணின் நகைகளை மீட்டுக் கொடுக்க வேண்டிய பெண் காவல் ஆய்வாளர் கீதா கிரிமினல் போல் மோசடியில் ஈடுபட்டு சிறை சென்ற சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.